உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, மேசராசி சகோதர சகோதரிகள் எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு வரக்கூடிய அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி அவங்க எப்படி இருப்பாங்க? ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் அல்லது இதற்கு பிறகு ஆகக்கூடியவர்கள் தன்னுடைய ராசி அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ எவ்வாறெல்லாம் இருப்பார்கள் என்பதை ஒரு சின்னதா ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் மேசம், நீங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இதெல்லாம் வேற வேற இல்லை. அதெல்லாம் ஒன்று சொல்லிகிட்டே போனோம்னா வீடியோ பெருசாக போயிட்டு இருக்கும். இன்று உள்ள இளைஞர்கள்லாம் ஒரு இருபது நிமிடம் வீடியோ பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. அதனால மேச ராசி ரோஷ ராசி. மேச ராசி நேர்மை, வேகம், உண்மை, உழைப்பு, ஆக பழி வாங்காமை. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மனசில் இருப்பதை வெளிப்படையாக பேசுதல். அதே மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் மேச ராசியவே கல்யாணம் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? அவங்களாம் அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு ஆத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடியவர் ஆத்திரம் குறைந்தவராக இருக்க வேண்டும். இருவருமே ஆத்திரமாக இருந்தால் யார் ஆறுதல் சொல்வது? அதனாலதான் ஏ ஒரே ராசியில் மேச ராசி மேச ராசியை திருமணம் செய்வதை தவிர்ப்பது நலம். சரிங்களா? அடுத்தது ரிஷப ராசி. உங்களது கணவன் அல்லது மனைவி ரிஷபம். இப்போ நீங்க செவ்வாய், சரியா? மார்ஸ் எப்போதுமே ஹாட்டா இருக்கும். மார்ஸ் எப்போதுமே வந்து ரோஷத்தோட இருக்கும், வேகமா இருக்கும். ஆக ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்ப ரிஷப ராசி எடுத்துட்டோம்னா இவங்க சுக்கிரன், ரைட். இந்த இருவருடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும்? அந்த ஆறுதல் சொல்வதற்கும் மேசத்தினுடைய வேகத்தை கண்டு ரசிப்பதற்கும் மேசத்தை தன்னுடைய சுக்கிரனுடைய எப்படி சொல்றது அழகு, கவர்தல், அதே மாதிரி அந்த இன்னும் இயற்கையை ரசித்தல். வாங்க, ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்க, ரொம்ப ஒரு வாரம் முழுக்களும் ஒர்க்கு, வாங்க நம்ம எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வருவோம் அப்படின்னு இந்த ஆர்கனைஸ் பண்றது பூரா ரிஷபம். ஆக எப்பொழுதுமே செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் அந்த இணைவு என்பது அந்த வேகத்தையும் அதே மாதிரி அந்த விவேகமாக மாற்றக்கூடியது ரிஷபம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். மேச ராசிக்கார ஆண்களோ பெண்களோ ரிஷபத்தை திருமணம் செய்யும் பொழுது ரிஷப ராசியினுடைய அந்த ரசனையான வாழ்க்கை இவங்களுக்கு நல்ல ஆறுதலை தரும். ரைட். மிதுனம் இவங்க எப்படி இருப்பாங்க?
மேசராசினுடைய மன வாழ்க்கை தலைப்பு தான். அதில் பன்னெண்டு ராசிக்காரங்களோட இணைவு எப்படி இருக்கும், மிதுனத்தினுடைய இணைவு, இவங்க ஆத்திரப்படுறது, இவங்க அறிவுபூர்வமாக ஒரு செயல்களை செய்யக்கூடியவங்க, கணவனோ மனைவியோ. அதனால ரெண்டு பேருக்குள்ளார கொஞ்சம் நஞ்சம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த மேசராசிக்கு வந்து மிதுன ராசிக்கு மேசத்தினால் லாப மேன்மைகள் உண்டு. அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஆணோ பெண்ணோ இவர்னாலதான் பெனிஃபிட். அறிவை மட்டும் வைத்து என்ன செய்யறது? அந்த இடத்துல வீரம் வேண்டாமா? கல்வியா செல்வமா வீரமா? அதுல இவங்க கல்வியாளர், இவர் வீரத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப என்ன ஆயிடுது? செவ்வாய் புதன் இது வந்து அறிவுபூர்வமாக இயக்கக்கூடியது. இவங்க ரெண்டு பேரும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னா, இவங்க கணவனோ மனைவியோ ஒரு கமாண்டிங் கரெக்டாக அனலைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த மேசராசி எள்ளுன்னா என்னன்னு கொண்டாந்து கொடுத்துருவார். அதனாலதான் இந்த காம்பினேஷன் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் உண்டான ஒரு காம்பினேஷன்ஸ். சில நேரங்கள் கருத்துக்கள் முரண்படும், இருந்தாலும் இவரை புரிந்து கொண்ட மிதுனம் இவர்னால் நிறைய காரியங்களை நீங்க சாதிச்சுக்கலாம். சரிங்களா? கமாண்டிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். மேசராசி மிதுனம், நான் அறிவாளியா நீ அறிவாளியான்னு நீங்க பண்ணக்கூடாது. உண்மையிலேயே மிதுன லக்கணம் மிதுன ராசி அறிவுபூர்வமான செயல், இவர் ஆற்றல் பூர்வமான செயல் வீரர். புரியுதுங்களா? ரைட். அடுத்தது கடகராசி, நீர் நெருப்பு அப்படிம்பாங்க. பஞ்சபூதத்துல இது நெருப்பாகவும் இது நீராகவும் இருக்கிறது. இந்த நீர் என்ன செய்யுது? இந்த நீரையே கொதிக்க வைக்கக்கூடியது நெருப்பு. அப்போ சரராசி சரராசி, வேகம் வேகம். அதே நேரத்துல இருவருக்குள்ளார ஒரு ஈர்ப்பு விதி ஒண்ணு இருக்கும். அந்த நெருப்பு இல்லாமல் இந்த தண்ணியை சுட வைக்க முடியுமா? அதே நெருப்பு ரொம்ப ஓவரா ஹாட்டா இருந்துன்னு வச்சுங்க, அப்படியே ஒரு சொம்பு தண்ணியை மட்டும் இதுல ஊத்துனோம்னா ஆஃப் ஆயிடும். அதனாலதான் இந்த மாதிரி கப்பிள்ஸ் எப்போதுமே நல்ல லக்ஸூரியா லைஃப்பை கொண்டாடுவாங்க, நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க. திடீர்னு அடிச்சுக்குவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, அப்புறம் ஒன்றா ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. சரிங்களா? ஆக செவ்வாயும் சந்திரனும் இந்த விதி வந்து ஒரு உங்களுக்கு வந்து இந்த எப்படிப்பட்ட காம்பினேஷன்ஸ் கேந்திரம். இவர்கள் கடகராசியினுடைய காரியங்களை சக்சஸ்ஃபுல்லா பத்தாவது ராசியாக இருந்து இவர்கள் முடித்து கொடுப்பதால் இவங்க கணவன் மனைவி இவங்க பார்ட்னர்ஷிப்பாகவும் ஜாயின் பண்ணி செயல்படலாம். சரிங்களா? அடுத்தது சிம்மம்.
சிம்ம ராசி ஆணாகவோ பெண்ணாகவோ மேசராசிக்கு கணவன் மனைவியாக அமைந்தால் இவர்கள் எண்ணிய காரியங்களை இவர் ஈடேற்றக்கூடியவராக இருப்பார். இவருக்கு எப்பொழுதுமே ஒன்பதாவது ராசியாக இருந்து இவரை திருமணம் செய்த பிறகு படிப்படியான வாழ்க்கையில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் பதவி உயர்வுகளும் மேன்மைகளும் ஏற்படும். இது காம்பினேஷன்ஸ், திரிகோண காம்பினேஷன்ஸ். ஒன்று அஞ்சு ஒம்பது இவங்க மனைவி, இவங்களிலிருந்து என்னங்கன்னா ஒன்பதாவது ராசி வரும். இவங்க கணவன் இங்கிருந்து என்னங்கன்னா அஞ்சாவது ராசி. இந்த காம்பினேஷன்ஸ் எப்போதுமே செவ்வாய் நெருப்பு பிளஸ் நெருப்பு, நெருப்பு தத்துவம், இது நெருப்பு, ரெண்டு பேரும் ஒரே இதுல இருக்கிறதுனால ரெண்டு பேருமே உணர்ச்சி மயமானவர்கள். அதே நேரத்துல ஸ்திர ராசியாகிய சிம்மம் மேச ராசி கணவனையோ அல்லது மனைவியோ அவங்களுடைய வேகமாய் செயல்படுவதை கொஞ்சம் பொறுமையாக லகனை போட்டு இழுத்து உட்கார வச்சு, இது இப்படி போகக்கூடாது, இப்படி வரக்கூடாது, இப்போ செயல்பட எப்படி சிறப்பாக செயல்படணும்னு சொல்லித்தரேன்னு கிளாஸ் எடுப்பாங்க அவங்க. அதனால அந்த காம்பினேஷன் is okay, ஆணோ பெண்ணோ. சார் அப்போ இந்த சிம்ம ராசி, சாரி இந்த கன்னி ராசி ஆணோ பெண்ணோ, இந்த பெண் ராசியா இருந்து ஆண் ராசி எட்டாம் ராசியாக வரும் பொழுது இதை தான் சஷ்டாஷ்டக தோஷம்னு சொல்றது. என்னன்னா இவர்கள் நல்ல அறிவுபூர்வமாக, இப்ப இவங்களும் பார்த்தீங்கன்னாலும் புதன் தான், இவரும் புதன் தான். இந்த புதனுக்கு இது லாபகரமா வந்துருது, இந்த புதனுக்கு இது எட்டாம் ஆதிபத்தியமாக வந்துருது. எட்டாம் ஆதிபத்தியம் எப்பொழுதுமே இருவருக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். ஆக இந்த மாதிரியான காம்பினேஷனை வந்து சேர்க்கறத தவிர்க்கணும். சேர்த்தாச்சு நான் மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்குன்னே சஷ்டாஷ்டகம் சமாளிப்பது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. இப்போ நான் சொல்றேன், அறிவுபூர்வமா கன்னிராசி பேசுறத, கன்னிராசி ஏமாந்து போறத, கன்னிராசி வெளுத்ததெல்லாம் பால்னு இருக்கிறத மேசராசி பொறுக்காது. Immediate action. அப்போ கன்னிக்கும் மேஷத்துக்கும் நிறைய கருத்துக்கள் வேற்றுமைகள் ஏற்படும். மேஷத்தினுடைய அந்த ஆற்றலையும் வேகத்தையும் ரோஷத்தையும் அந்த கன்னி ராசிக்காரங்களால அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை வேக வேகமாக மாற்றிக்கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். சரிங்களா? அப்ப செவ்வாய் பிளஸ் புதன் இது காமி, இது வந்து முரண்பாடு. அப்போ செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் அதுதான் துலாம் ராசி. சம சப்தம ராசிகள், ஏழாம் ராசிகள் அப்படிங்கிறது ஒன்றை ஒன்று ஈர்க்கும். லக்கணமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும். சரிங்களா? நீங்கள் கணவன் மனைவியாக, இவர் மனைவியாக இவர் கணவனாக இருக்கிறாங்கன்னா இந்த கணவருடைய வேகம் வந்து ஆற்றல் மிகுந்ததாக துப்பாக்கியிலிருந்து வரக்கூடிய அந்த புல்லட் மாதிரி வேகமாக இருக்கும்.
அதே நேரத்தில் துலாம் ராசியாகிய மனைவி என்ன செய்வாங்க, அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி சரியான ஒரு பாதையை வகுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி மேச ராசி மனைவியாக இருந்து துலாம் ராசி கணவனாக இருந்தால் அந்த மனைவியினுடைய கோபம், ஆத்திரம் இது எல்லாமே அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர்றதுக்கு இந்த துலாம் ராசிக்கார கணவன் தான் சரியானவர். ஆக இந்த இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றாக சேரும் பொழுது ரிஷப ராசிக்கு சொன்னோம் இல்லையா, அதை விட இந்த காம்பினேஷன்ஸ் நிறைய பேருக்கு என்னுடைய அனுபவத்தில் நல்ல ஒரு கப்பிள்ஸாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கருத்து வேற்றுமைகள் வேற எல்லாருக்கும் இருக்கும். எந்த ராசியையும் கல்யாணம் பண்ணாலும் கருத்து வேற்றுமை இல்லாமலே இருக்காது. அதே நேரத்தில் இது என்னன்னா, ஒருத்தரை ஒருத்தர் ஈர்த்து ஒருவரை ஒருவர் வழிகாட்டி கொண்டு ஒருவருடைய வேகத்தை ஒருவர் வேகமாக மாற்றக்கூடியவராக இருப்பார். இது எனது அனுபவம். இந்த மேச ராசி விருச்சிக ராசி, மேச ராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாய் பிளஸ் செவ்வாய், சரியா? ஒரு உரையில ரெண்டு வாள்ங்கிற மாதிரி மேச ராசிக்காரங்க மேச ராசியவே கல்யாணம் பண்ணா ரோசமாகவே இருக்கும். விருச்சிக ராசி கொஞ்சம் ஆழமானவர்கள். விருச்சிக ராசிக்கார பெண்கள் அவங்களுக்கு ஆறாவது ராசியாக மேச ராசி இருக்கிறது நல்லது. இதே மேச ராசி பெண்கள் விருச்சிக ராசி எட்டாம் ராசியாக ஆண் அமைகிறது அவ்வளவு காம்பினேஷன் சிறப்பில்லை. ஆக இது ஒரு நெருப்பு ராசி, இது ஒரு நீர் ராசி, ரெண்டுமே சஷ்டாஷ்டகம், ரெண்டுக்கும் அதிபதி ஒருத்தர் தான். ரெண்டு பேருமே கோல் அச்சீவ் பண்ணக்கூடியவங்க தான். ஆனால் அந்த கோல் அச்சீவ் பண்ணக்கூடிய விதம் வந்து மேசத்தினுடைய விதம் இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுடைய மெத்தடு அவங்களுக்கு பிடிக்காது. அதனால இது மாதிரியான கப்பிள்ஸ் யாராவது ஒருத்தவங்க பொறுப்புல விட்டுறணும். இதுதான் பெண் நிர்வாகம் பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம் விருச்சிகம். அப்ப மேசம் ரோசம் ஜாஸ்தி, அதுவும் பிடிவாதம்னா பிடிவாதத்துக்கு மேல பிடிவாதம். அப்ப நீங்க என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா ஏதாவது வரவு செலவு ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு ஒருத்தவங்க ஆக்ஷன் மட்டும் பண்ணுங்க, பெஸ்ட். சரிங்களா? அடுத்தது மேச ராசியும் தனுசு ராசியும் கணவன் மனைவி. இவங்க மேச ராசி ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண் தனுசாக இருந்தால் இவர்களை திருமணம் செய்த பிறகு படி புது புதுவான படிப்படியான பதவி உயர்வு, முன்னேற்றங்கள், அதே மாதிரி செல்வங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இறையாண்மை. அப்ப தெய்வத்து தெய்வ பக்தி தெய்வ பக்தி இல்லாம இருந்திருப்பார் மேசம். ஏன்னா அவரு தான் ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ் ஆச்சு. ஆணோ பெண்ணோ ஒன்றும் பக்தி முத்தி போனாலும் அவங்கள மாதிரி இருக்க முடியாது, அதே மாதிரி பக்திக்குள்ளார போகாமல் இருந்தாலும் உழைப்பால் உயர்வுன்ட்டு போகிற ஒரு மேஷம். அதே மாதிரி மேஷத்துக்கு பிடிச்சதுன்னா அதை எப்பவுமே பண்ணுவாங்க. அந்த பிடிக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறவங்க இவங்க தான். மேசராசி பெண்ணாக இருந்து தனுசு ராசி ஆணாக இருந்தால் அந்த மேசராசினுடைய பிடிவாதம், ரோசம், கோபம், அவசரம், படபடப்பு அது எல்லாமே தனுசு ராசியினுடைய பக்தி மார்க்கத்தினால் ஈர்க்கப்பட்டு, உண்மைத்தன்மையினால் ஈர்க்கப்பட்டு உபதேசங்களை கேட்க ஆரம்பித்து தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வார்கள். புரியுதுங்களா? அதுதான் மகர ராசி கணவன் அல்லது மனைவி, மேச ராசி கணவன் மனைவி. இது ரெண்டு பேருக்குள்ளார காரியங்கள் ஆற்றக்கூடியதாக இருந்தாலும் ரெண்டு பேருமே வந்து இப்ப கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது இந்த மகரத்தனுக்கு அதிபதி வந்து சனி, செவ்வாய். இந்த ஊருக்கு மேச ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இது ஒரு வசிய பொருத்தங்கள் இருந்தாலும் பெரும்பாலான கப்பிள்ஸ் நான் பார்த்த வரைக்கும் அந்த பெரிய கான்ட்ரவர்ஸ்லாம் இல்லை. அவங்க வந்து நல்ல ஒரு கப்பிள்ஸ் தான். அதே நேரத்தில் இந்த சனியினுடைய குணங்கள் மேச ராசிக்கு பிடிக்காது. எப்போதுமே சனி வந்து ஒரு சோம்பல் தனம் உடையது. கல்யாணம் பண்ணி இப்போ மனைவின்னு வைங்களேன், இவர் பிரிஸ்கா ஒரு பாட்டுக்கு போயிட்டே இருப்பார் கணவர். மனைவி என்ன செய்வாங்க, எனக்கு இங்கே நோய் இருக்குது அங்கே நோய் இருக்குது அப்படிலாம் இப்படிலாம்னு சொல்லும்போது இவர் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டார். சரி நேராக அழைச்சிட்டு போய் செக்கப் பண்ணால் மகரத்துக்கு நோயும் இருக்காது ஒன்றும் இருக்காது. பட் அவர் பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லுவாங்க, இவங்க நெகட்டிவான விஷயங்களை எடுத்துக்குவாங்க. இதனால ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனைகள் ஒழிய இது பிரிவினையோ சேர்க்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நிகழ்ச்சி வந்து மேஷ ராசியும் மன வாழ்க்கை, ஒவ்வொரு ராசியை கல்யாணம் பண்ணால் எப்படி இருப்பாங்கங்கிறது தான் சுவாரஸ்யமாக ஒரு நான்கு நான்கு வார்த்தைகள் சொல்கிறோம். இதெல்லாம் கப்பிள்ஸ் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நான் உங்களை விசாரிக்கிறது எப்படி மகரம் எல்லா பிரச்சனைகளையும் போய் சால்வ் பண்ணுறேன்ட்டு எல்லார் வீட்லேயும் போய் எல்லார்கிட்டையும் எல்லாருக்கும் வழிகாட்டிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு வருமே அப்படின்னா ஆணோ அல்லது பெண்ணோ இந்த மேசம் வந்து நல்லா சொல்லுங்க சார், நான்லாம் என் மைண்டில் என்ன படுது ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்பேன். தேவையில்லாமல் என்னை யாராவது வந்து எனக்கு இது வேணும்னு கேட்டால் தான் கொடுப்பேன். ஆனால் அது மகரம் அப்படி கிடையாது. தானாக தேடி போய் அவங்களுக்கு ஒத்தாசெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் உபத்திரவமாகி வந்து நிற்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள். இதுதான் இந்த கருத்து வேற்றுமை. இன்னும் பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் வேணும்னா கமெண்ட்ஸில் கீழே போடுங்க, நிறைய உங்களுக்கு டிப்ஸ் தரேன். இந்த ஒரு ராசி இன்னொரு ராசியுடன் எவ்வாறு தொடர்பு கொள்ளும், எவ்வாறு உறவு கொள்ளும், அவ்வளோதான்.
கும்ப ராசியினுடைய ஆலோசனைகள் கணவனோ அல்லது மனைவியோ மேச ராசிக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளார பேசிக்கலி கருத்துக்கள் வெவ்வேறாக இருந்தாலும் சில நேரத்தில் மேசம் அவசரப்பட்டு வேகமாக முடிவெடுத்து உண்மையை சொல்லி உளறி கொட்டி அதனால் இழப்பீடு மேசத்துக்கு வரும்பொழுது அதை பிடிச்சி இழுக்கிறதுல துலாம் ராசியை விட கும்ப ராசி ஆண்களோ பெண்களோ என்ன செய்வாங்க, நுணுக்கமாக கொஞ்சம் உட்காருங்க, இதெல்லாம் யார் இவர் எப்படி எல்லாமே எடுத்து சொல்லி இது மாதிரி இனி அவசரப்படாதீங்க, என்கிட்ட விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன், அழகாக விட்டுடலாம். நீங்கள் கும்பராசி உங்களுடைய மனைவி, நீங்கள் மேசம், உங்களுக்கு ஒருத்தரை அடையாளம் காண தெரியாது. அந்த ஸ்பாட்டில் பார்க்குறீங்க, பார்த்த வேகத்துக்கு பேசுறீங்க, பேசின வேகத்துக்கு முடிவு பண்ணிடுறீங்க. இது கும்பம் என்ன செய்யும், ப்ளீஸ் வெயிட், ப்ளீஸ் வெயிட், நாளைக்கு சொல்லு, இரு அதில் என்னென்னலாம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். எவ்வளோ அற்புதமான மனிதர்கள் கும்பம். ஆக இது மாதிரி நீங்கள் திருமணம் செய்த பிறகு என்ன செய்யலாம்னா ஆலோசகராக இருந்து இவங்களுடைய ஆலோசனையை இவங்க கேட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. சரி, மீனம். இந்த மேச ராசிக்காரர்கள் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி மேச ராசி ஆண்களோ அல்லது பெண்களோ இவங்களுடைய காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்கும்? உங்களுக்கு பனிரெண்டாவது ராசி, பொதுவாக பன்னிரெண்டாவது ராசி, உங்களுக்கு அது இரண்டாவது ராசி. அதாவது மீனம் ஆணோ பெண்ணோ மேசம் அப்படின்னு வரும்பொழுது இவங்களுடைய வேகம் ரொம்ப ஃபாஸ்ட், முடிவெடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் இவங்களுக்கு ஒரே பதட்டத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் மேச ராசி ஒரு கணவன் அல்லது மனைவி மீன ராசியை திருமணம் செய்யும் பொழுது என்ன நடக்குன்னா மீன ராசியினுடைய அந்த செயல்பாடுகள் ஸ்லோவா இருக்கிறதாக நினைப்பாங்க. சார் என்னை விட்டா போதும், நான் மேசம் சார், உரையிலேருந்து நான் கத்திய மூணு தடவை வாளை எடுத்து எடுத்து சொருகிட்டே இருக்கிறேன், எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க சார், என்னோட ஸ்பீடு அவ்வளவு சார். இவங்க ஒரு கார் ஓட்டினா கூட பயப்படுறாங்க. மேசத்தினுடைய வேகம் புல்லட் வேகம் இல்லையா? ஆக மீனத்தினுடைய வேகம் ஆமை வேகம் இல்லையா? ஆக அந்த ஆமை வேகம் இது இது என்ன செய்யுது, கொஞ்சம் நிதானமா நிறுத்தி யோசிச்சு முடிவெடுத்தால் நல்லதுங்க. யோசிக்கவே டைம் இல்லைங்க. இது மாதிரிதான் நேயர்களே, ஒவ்வொரு ராசிகளும் இன்னொரு ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது அது கணவன் மனைவியாகவோ அல்லது நண்பர்களாகவோ அல்லது பார்ட்னராகவோ ஃப்ரெண்ட்ஷிப்பாகவோ அண்ணன் தம்பியாகவோ எல்லாம் இருந்ததுன்னா இந்த உங்களுடைய வீட்டில் இந்த பனிரெண்டு ராசிகளுடைய சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் லக்கணமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும். இப்போ புதிதாக வந்த ஒரு பதினைந்தாயிரம் பேர், நான் உங்களை கொஞ்ச நாளாக எனக்கு வேலை பளுவினால கான்சன்ட்ரேஷன் பண்ணல, அதனால இப்போ மீண்டும் நம்ம லைனில் வந்துட்டோம். நீங்கள் இந்த பழைய வீடியோலாம் வேணுங்கிறவங்க என்னுடைய செல்ஃபோன் நம்பருக்கு ஒரு ரிக்வெஸ்ட், உங்களுடைய லக்கணம் ராசியினுடைய பெயரை மட்டும் போட்டு அனுப்பிவிடுங்க, சரிங்களா? அது nine eight nine eight four double two zero eight six double five. Send me. நேற்று ஒரு கன்னி ராசி மீன லக்கணம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தேன் நான் அந்த பிடிஎஃப்பை பார்த்துட்டு, சார் உங்களுடைய எல்லா வீடியோக்களையும் பார்த்து விட்டேன் ஜனவரி மாதத்துலேருந்து. மிக அற்புதமாக என் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, மிக்க கோடான கோடி நன்றிகள்னு போட்டிருந்தார். அதாவது நாம் கற்றதை கற்ற பின் கற்பிப்போம், புரியுதுங்களா? ஏதோ எனக்கு தெரிந்தவரை இந்த மானுடம் இல்லை, இந்த ஜோதிடம் சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து ஏதோ ஒரு பாயிண்ட் கிடைச்சி நீங்கள் டெவலப் பண்ணாலும் அது மிக்க மகிழ்ச்சி. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.